ஆஸ்துமா என்றது நம்ம மூச்சு குழாயோட ஆஹ் வீக்க பகுதி, வீக்கத்தினால் ஏற்படக்கூடிய அலர்ஜினால ஏற்படக்கூடிய பிரச்சனை, சரிங்களா? ஆஸ்துமா வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா ஒண்ணு வந்து நம்ம அலர்ஜி பிரச்சனால முக்காவாசி வர்றது, இல்லைன்னா நம்ம மரபணு சார்ந்து வர்றது. அதாவது இப்ப நம்ம அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டிக்கோ இல்ல நம்ம முன்னோர்களுக்கு முன்னாடி யாருக்குன்னா ஆஸ்துமா பிரச்சனை வந்தா நமக்கு ஆஸ்துமா வர்றதுக்கு ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்கு. ஸோ ஆஸ்துமால என்ன ஆகுதுன்னா மூச்சு குழாய்கள் இருக்கு இல்லையா, பெரிய மூச்சுக்குழாய் சின்ன மூச்சுக்குழாய் அப்படின்றது. ஸோ பெரிய மூச்சுக்குழாயும் சின்ன மூச்சுக்குழாயும் அலர்ஜி என்பது நம்ம சுவாசிக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய மூச்சுக்குழாயோட வீக்கம் தான் ஆஸ்துமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆஸ்துமா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆஹ் மரபணு சார்ந்து, அதாவது உங்க முன்னோர்கள் இருந்து வரலாம், இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அலர்ஜி தொற்று, அதாவது அலர்ஜி என்பது வந்து பாத்தீங்கன்னா போலான் கிரைன்ஸ் என்ற துகள்கள், அதாவது மரத்துல இருந்து வின்டர் சீசன், அதாவது குளிர் குளிர்காலத்துல அதிகமா வரக்கூடிய துகள்களால வரலாம். இல்ல நம்ம உட்கொண்டு கொண்ட ம சாப்பாடு, அதாவது சில பேருக்கு வந்து சிக்கன் சாப்பிட்டா ஒத்துக்கு வராது, சில பேருக்கு வந்து வேர்க்கடலை சாப்பிட்டா சரியா வராது, சில பேருக்கு மைதா ஐட்டங்கள் எடுத்தா வராது, அந்த மாதிரி இருக்கு. இல்லைன்னா சில நேரங்கள்ல குளிர்காலத்துல நமக்கு குளிர் குளிர்மையான காற்றே வந்து அலர்ஜியா உருவாக்கும். அதை நம்ம சுவாசிக்கும் போதோ இல்லை உட்கொள்ளும் போதும் நமக்கு ஆல்ரெடி அலர்ஜி பிரச்சனை அதனால இருக்கு, ஒவ்வாமை அதனால இருக்கும்போது மூச்சு குழாய்கள் அதோட பிம்பங்கள் அதிகமாகும் போது மூச்சு குழாய் நெரு வீக்கம் ஏற்பட்டு அதனால ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வரலாம். யூஸ்வலா ஆஸ்துமா வந்து என்ன ஆகும்னா நம்மளோட மூச்சு குழாயை சுருக்கம் ஏற்படுறதுனால மூச்சு உள்ள போகும்போது விசில் போன்ற சத்தம் கேட்கும். அதாவது பூனை கத்துற மாதிரியோ இல்லை நம்ம ஃப்ளூட் வாசிக்கும் போது சத்தம் கேட்குது இல்லையா, அந்த மாதிரி வரும். யூஸ்வலா மூச்சு திணறல்கள் ஏற்படும். யூஸ்வலி இரும்பல் ரொம்ப அதிகமா இருக்கும். எஸ்பெஷலி காலையை விட நைட்டையும் விடிய காலையில ரொம்ப அதிகமா இருக்கும். மத்தியானம் சாயங்காலம்னா கொஞ்சம் சரியாகிற மாதிரி இருக்கும். திருப்பியும் சாயங்காலம் நைட் ஆகும்போது அதிகமாக வரும். அதே மாதிரி நெஞ்சு அடைப்பு ஏற்படலாம், மூச்சு இறுக்கமாகலாம். அதே மாதிரி வந்து சம்டைம்ஸ் வந்து மூக்குல இருந்து தண்ணி வர தும்பல் அதெல்லாம் கூட அதிகரிக்கலாம். யூஸ்வலா ஆஸ்துமான்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வரலாம், இல்ல தற்காலிகமா நம்ம அலர்ஜியில உட்கொள்ளும் போது நமக்கு இடைப்பட்ட காலத்துல வரலாம். யூஸ்வலி உங்களோட ஏஜ் ரேஞ்சு பார்க்கும்போது குழந்தைங்க சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே ஆஸ்துமா தொடரலாம். பட் ஆனா வந்து இதை எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்றது அப்படின்ற போது நமக்கு வந்து யூஸ்வலா டயூர்னல் வேரியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல சீசனல் வேரியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டயூர்னல் வேரியேஷன் என்பது ஒரு நாளைக்கு, அதாவது நான் சொன்னது சிம்டம்ஸ், அதாவது இந்த அறிகுறிகள்லாம் சாயங்காலத்தையும் விடியற்கால் நைட்லையும் விடியற்காலில் அதிகமாகும். அதே மாதிரி சீசன்னா வெயில் காலத்தோட குளிர் காலத்தோட ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த பிரச்சனை வருஷ கணக்கில் அது அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகும். அதாவது இப்போ ஒரு வாரத்து கணக்கில் எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து மாச ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வர்றது, அதுக்கப்புறம் வந்து வார மாச கணக்குல வரும், அப்புறம் வார கணக்குல இல்லை அப்புறம் தினமும் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பாத்தீங்கன்னா நைட் ஆனா இன்னும் அதிகமாகிட்டே போகும். நைட்ல வந்து தூங்க தூக்குவது கஷ்டமா இருக்கும், மூச்சு திணறல் ஏற்படும், ப்ளஸ் வந்து இரும்பல் அதெல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே போகும். இதை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்றது அப்படின்றத பார்க்கும்போது லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட், நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேல்யூஸ் வரும். அதுல F E V one by F V C, நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட்னா நம்ம வந்து மூச்சை நல்லா அதிகமாக எடுத்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த மிஷின்குள்ளே ஊதும் போது அது நம்மளோட ஹைட், வெயிட்டு, பிஎம்ஐ ப்ளஸ் வந்து நம்மளோட ரேஸுக்கு, அதை எத்னிசிட்டியை வச்சு நமக்கு வந்து சில கோட்களை கொடுக்கும். அதில் வந்து F E one by F V C ratio வந்து எழுபது சதவீதம் கீழே இருந்ததுன்னா, ப்ளஸ் எஃப்இ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் பண்ணுவோம். பண்ணி முடிச்ச பிறகு அப்புறம் ஒரு இன்னேலர் சால்பியூட்டமால் அஸ்தாலின் மாதிரி ஒரு இன்னேலர் கொடுத்துட்டு திருப்பி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி நம்ம அந்த பிஎஃப்டியை ரிப்பீட் பண்ணும்போது முன்னாடி பண்ண வேல்யூஸ், அதாவது எஃப்இ ஒன் வேல்யூ விட பின்னாடி ரெண்டாவது அதுக்கப்புறமா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பண்ணும்போது அது வந்து பதினஞ்சு சதவீதம் இல்லைன்னா இரநூறு எம்எல் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஆஸ்துமான்றது கன்ஃபர்மேஷன். யூஸ்வலி ஆஸ்துமான்றது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே வர்றது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களோட முன்னோர்களுக்கு இல்லை ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி பிரச்சனை வந்து பரம்பரையாகவே வருதுன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் வர்றதுக்கு ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்கு. ஆனால் சில பேருக்கு, அதாவது பீனோடைப்ஸ் அப்படின்னு ஒவ்வொருத்துக்கும் அலர்ஜிக் நான் அலர்ஜிக்னு இருக்கு, ஈஸ்னோபிலிக் ப்ரிடாமினன்ட்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அதிகமான வேரியன்ட்ல இருக்கலும் உங்களுக்கு யூஸ்வலாகவே வந்து வயசாக சில பேருக்கு ஆஸ்துமா குறையும். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த வளரும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகையில இல்லை இந்த இது மாதிரி நச்சு காற்று இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்றதுக்கு வாய்ப்பு. யூஸ்வலாக நான் ஏற்கனவே சொன்ன சிம்டம்ஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா தொந்தரவு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி தான் அது முதல்ல பிரதான சிம்டமே ஆஸ்துமா. அதுக்கப்புறம் உள்ள வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஊதாங்குழல சத்தம் மாதிரி பூனை கத்துற மாதிரிலாம் சத்தம் கேட்டு இருக்கும். இது வந்து எப்போ அதிகமாகுது, அதாவது முன்னாடி வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு வரும், அதுக்கப்புறம் மாச வார கணக்கு வரும், அப்புறம் தினமும் வரும். இது ஆஸ்துமா அட்டாக்னு எப்போ சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா உங்களால் மூச்சு எடுத்து விடுறது தன்மையே குறைஞ்சிரும். உங்களோட பல்ஸ் ஆக்சிமீட்டர்ல செக் பண்ணும்போது ஆஸ்துமா சேச்சுரேஷன் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு கீழே போச்சுன்னா, இல்லை உங்க இதய துடிப்பு ரொம்ப நூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா, உங்களோட மூச்சு எடுத்து விடுற தன்மை, அதாவது ரெஸ்பிரேட்டரின்னு சொல்லுவாங்க, அது இருபத்தஞ்சுக்கு மேலே போச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா அட்டாக் அறிகுறிகள். இதுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே ரொம்ப இது இது மெடிக்கல் எமர்ஜென்சி, இது வந்து அவசர சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஆகணும். ஸோ இது இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக இந்த மாதிரி ஆஸ்துமா டயக்னோஸ் ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிஎஃப்ஆர் ஒரு மிஷினை கொடுத்துருவோம். அதாவது அவங்க வந்து டெய்லி ஆஸ்துமா கேலண்டர் அப்படின்றத அவங்க மெயின்டைன் பண்ணணும். அவங்க இந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து ஆஸ்துமா கேலண்டர்னா பிஎஃப்ஆர்ன்றது ஒரு கருவி, பைப் மாதிரி இருக்கும். அதில் நம்ம போச மூச்சு எடுத்து ஒரு வாட்டி ஊதுவோம். ஊதிட்டு அதோட ரீடிங்கை வந்து காலையில ஒரு வாட்டியும் சாயங்காலம் ஒரு வாட்டியும் அதே அதே நேரத்தை தினமும் இதை ரீடிங் நோட் பண்ணுவோம். இதோட எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீடிங் வந்து டிக்ளைன் ஆகுது, அதாவது முன்னாடி இருந்த லெவலை விட இருபது சதவீதம் இல்லை முப்பது சதவீதம் கம்மி ஆகும்போது இதெல்லாம் ஆஸ்மா அட்டாக் வரக்கூடிய ப்ரிகாஷனரியா நம்ம இந்த அறிகுறிகளை எடுத்துக்கலாம்.
யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாக்குன்னு ட்ரீட்மெண்ட் ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஜீனா கைட்லைன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஜீனா கைட்லைன் வந்து முன்னாடி இருந்து ஆஸ்துமாக்கான வரையறுக்கப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டோட ப்ரோட்டோகால் மாதிரி ஒரு அல்காரிதம் மாதிரி. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க முன்னாடி முன்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா SABA short acting beta two agonist அப்படின்றது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆஸ்தாலின், லீவா சால்பெட் லீவாஸ்தாலின் அந்த மாதிரி சால்பிட்டமா லீவா சால்பிட்டமான்ற ஒரு ட்ரக்ஸ் வந்து இன்ஹேலர் வழியாக எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து யூஸ்வலாக வந்து எமர்ஜென்சிக்காக இப்போ எடுக்கலாம் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து இப்போ ரீசெண்டான கைட்லைன் என்ன சொல்றாங்கன்னா, இது ஷார்ட் ஆக்டிங் இல்லாமல் long acting beta two agonist formoterol அந்த மாதிரி ட்ரக்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம இன்ஹேலராக வச்சு யூஸ் பண்ணிக்கிறது. ஆனால் யூஸ்வலாக ஆஸ்மா அட்டாக் வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணோம்னா, யூஸ்வலாக பெட்டர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல போய் அட்மிட் ஆகுது, ஹாஸ்பிட்டலில் பார்த்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறது நல்லது. யூஸ்வலாக ஆஸ்துமான்றது வந்து பார்த்தீங்கன்னா it is controllable, not it is வந்து it is treatable and controllable. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்துமாவோட ஃபர்ஸ்ட் ரெஜிமெண்ட் எப்படின்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் அலர்ஜென்ஸ் அப்படின்வாங்க. அதாவது ட்ரிகர் ஃபேக்டர் உங்களுக்கு வந்து இப்போ டஸ்ட்டு, போலான்ஸு, அதுக்கப்புறம் உணவு பொருட்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்னு, இந்த மாதிரி வந்து கோதுமை மாவு, ஒரு ஈவன் தை தக்காளி கூட சில பேருக்கு அலர்ஜின்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ரெஜிமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து அலர்ஜன், அவாய்டன்ஸ் ஆஃப் அலர்ஜன். இது வந்து யூஸ்வலாக நம்ம நம்ம நல்ல ஒழுங்கான கண்ட்ரோலபிளான கண்ட்ரோலபிளாக இருந்தாலே நம்ம ப்ரிவென்ஷன் ப்ரிவென்ஷன் வந்து ஃபஸ்ட்டு தான், ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன் தான் பெஸ்ட்டு. ப்ரிவென்ஷன் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அவாய்டன்ஸ் ஆஃப் அலர்ஜி. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம டஸ்டான பொல்யூஷனில் போகும்போது நம்ம மாஸ்க் யூஸ் பண்ணுறது, இல்லை ஃபேஸ் ஹேண்ட் கர்ச்சீஃப் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. ப்ளஸ் வேக்சினேஷன்ஸ்லாம் இருக்குது இருக்கு அவைலபிள். ஃப்ளூ வேக்சின், பக்கல் வேக்சினேஷன் அதெல்லாம் வந்து கொஞ்சம் தற்காத்துக்காக இப்போ யூஸ்வலாக நோன் கேஸ் ஆஃப் ஆஸ்மாட்டிக் அப்படின்ற போது அதை நம்ம யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் லைன் ஆஃப் தெரப்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மகாலஜிக்கல் தெரப்பி. அதாவது we can நம்ம வந்து இன்ஹேலர்ஸ் இல்லை ட்ரை பவுடர் இன்ஹேலர் இல்லை மீட்டர் டோஸ் இன்ஹேலர், ஸ்பேசர், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கு டெய்லர் மேட். இப்போ ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சு ஒரு ஒரு மாதிரி போகும். ஒரு இப்போ ஒரு ஒருத்தரோட உரித தன்மையை வச்சு தான் நம்ம அவங்களுக்கு வந்து ட்ரை பவுடர் இன்ஹேலர் கொடுக்கலாமா, இல்லை மீட்டர் டோஸ் இன்ஹேலர் ஸ்பேசர் கொடுக்கலாமா, இல்லை நெப்ளைசர் கொடுக்கலாமான்றது முடிவு பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் மாறும். ட்ரீட்மெண்ட்டை ரெகுலராக எடுத்தாலே கண்ட்ரோல் ஆகும். அதாவது அதை விட்டுட்டு எப்பப்பெல்லாம் வருமோ இர்ரெகுலராக நம்ம வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு போகும்போது ஆஸ்துமாவோட எக்ஸசர்பேஷன் அதிகமாகும், ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் அதிகமாகும். ட்ரீட்மெண்ட்டை ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஆஸ்துமா கண்ட்ரோல் வரல, படிப்படியாக அதை ரிமூவ் பண்ணி அவாய்டன்ஸ் ஆஃப் அலர்ஜி பண்ணாலே உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும்னு நான் நான் நினைக்கிறேன். யூஸ்வலாகவே ஆஸ்துமா வந்து என்ன பண்ணும்னா உங்களோட தினந்தோறும் பண்ண வேலையை கூடிய செய்ய வேண்டிய வேலைகளையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் படைக்குது. இப்போ நீங்க தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகணும்னா இப்போ இந்த மூச்சு திறமை அதிகமாக மூச்சு வாங்குறதுன்னு போது அவங்களால தினமா வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போக முடியும்னா உங்களோட பொருளாதார நிலைமை கொஞ்சம் கஷ்டப்படும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டி, அதாவது பே நாலு பேர் பேசுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அன்றாட வேலைகளை செய்யறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா கட்ட கஷ்டத்தை கொண்டு வந்து. ஸோ ஆஸ்துமா கண்ட்ரோல்ன்றது எப்பவுமே முன்னாடியே பார்த்து ஒழுங்கா கொஞ்சமா இருக்கும்போதே பர்ஃபெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே உங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கொடுக்கும். ஆனால் அதை கொஞ்சமா நம்ம எப்பப்பெல்லாம் வருதோ அப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ப்ராப்ளம் அங்கே தான் ஆரம்பிக்குது. உங்களோட நாள்பட்ட வேலைகளை செய்யறதே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஆஸ்துமா வராமல் அது ப்ரிவென்ஷன் பண்ணுறது தான். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரிவென்ஷன் ஆஃப் அலர்ஜின்ஸ் தான் ஃபர்ஸ்ட். அதாவது நீங்க வந்து டஸ்ட்ல போகாம உங்களுக்கு எதெல்லாம் ட்ரிகர் உங்களுக்கு தெரியும், எந்த மருந்து எந்த சாப்பாடு சாப்பிடும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாகுதுன்னு பார்த்து அதை அவாய்ட் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தை எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது. பேஷண்ட் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் ஒரு இருக்கிற ட்ரீட்மெண்ட்டை ரெகுலரைஸ் பண்ணுறது, வேக்சினேஷன் பண்ணுறது, பல்மனரி ரீஹபிலிட்டேஷன் அதாவது மூச்சு பயிற்சி பண்ணுறது, பிராணாயாமா பண்ணுறது, நல்ல அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட் சாப்பிட்றது. ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டுன்னா உங்களுக்கு அந்த ஆப்பிள், மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் மஞ்சள், ஜிஞ்சர் இந்த மாதிரி இருக்கிற, அப்புறம் அவகாடோ, அப்புறம் ப்ளூபெரிஸ், இந்த மாதிரி எடுக்கிறது, இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுக்கும்போது உங்களோட ஆஸ்துமாவோட வீரியம் குறையும்.